என்ன மாமா, எதுக்காக நான் வர சொன்னேன்னா, நாள் நெருங்கி போச்சு, தேதி வச்சாச்சு, நாளைக்கு கழுகு முறை ஏறுறாங்க, புரியுதா? அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு மாவிளக்கு பொங்கல்லாம் எடுத்து ஊர்வலம் விட்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தேர் இழுக்கிறாங்க. தேர் இழுத்து ரெண்டு நாள் கூத்து வைக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணே,
அதுக்கு அடுத்த நாள் அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக முடியுதா?
முடியுது முடியுது, கண்டிப்பா முடியுது.
கடைசி நாள் அது நம்ம இளைஞர்களை பார்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பா பார்க்கணும்ண்ணே, பார்த்தே ஆகணும்.
அவங்களுக்கு ஏதாச்சும் நிகழ்ச்சி வைக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா
இப்பதான் நம்மளை பத்தி பேசுறாங்க.
அவங்க என்ஜாய் பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா என்ஜாய் பண்ணி ஆகணும்.
நாம வயசு பண்ண இருக்கும்போது என்ஜாய் பண்ணணுமா இல்லையா?
ஆமாண்ணா, உண்மைதானே உண்மைதானே.
அவங்களுக்கு பண்ணி ஆகணும். எப்பா இளைஞர்கள்லாம் கேட்டுக்கோங்கப்பா, உங்களுக்காக மஞ்சள் நீராட்டு விழா முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு படவிட்டம்மனும் தாலி காத்த காளியம்மனும் ஓட்டுவாங்க. என்ஜாய் பண்ணி பாருங்க.
என்னையா என்னையா அது? என்ன
என்ன திருவிழா நடத்துறீங்க? ஒரு ஆடல் மால் நிகழ்ச்சி இல்ல, இது பேர் திருவிழாவாயா?
பக்கத்து ஊர் போய் பாரியா, ஆளு மாலை நிகழ்ச்சி ஒரு வாரத்துக்கு வைக்கிறானுவா.
அப்புறம் நான் அங்கேயே போய் பாரு. போ, படவிட்டம்மனும் தாலி காத்த காளியம்மனும் கேன்சல்.
ஆ
அதுக்காக வாடகை கொடுத்துட்டு
நீ எப்படி திருவிழா நடத்துற பாத்துக்கிறியா?
ஆ தேரை ஈத்துருவீங்களா?
கரகத்தை தூக்கிறீங்களா?
ஆ ஆ.
இறக்கிடலாம் எல்லா ரத்தம், அது இல்லாமல் பிள்ளைங்களை இறக்கிடலாம்.
இல ரத்தம் அது இல்லாமல் பிள்ளைங்களை இறக்கிடலாம். இது அவனுக்கு விருப்பம்.